Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே மட்டன் சிக்கன் குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நம்ம அந்த டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இது சாப்பாடு மட்டும் இல்லைங்க, டிஃபன் கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் இது செய்கிற டைமும் ரொம்ப கம்மி தான். ஒரு 15-20 நிமிஷத்துலேயே சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஸ்டார் பூ ஒன்று சேர்த்துக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய சைஸில் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இந்த வெங்காயம் நம்ம நல்ல நல்ல கலர் மாதிரி வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம காரத்துக்கு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நமக்கு நல்லா இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நம்ம கறி குழம்புக்கெலாம் எவ்வளோ சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டால் தான் நமக்கு அதோட பச்சை வாசனை போகும். இப்போ 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளியை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சி சேர்த்துருக்கேன். அரைச்சி சேர்க்கும் போது உங்களுக்கு கிரேவி நல்லது ஒரு டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நான் ஒரு 3 தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். அரைச்சிட்டு இப்போ இதுவும் நல்லா வதங்கி வரணும். நல்லா நமக்கு அந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுருங்க. நமக்கு நல்லா வதங்கி வரும் அப்போ தான். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி நமக்கு எண்ணெய்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு இதில் மிளகாத்தூளை விட மல்லித்தூள் தான் ஜாஸ்தி சேர்க்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டியது கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. சோம்போட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி குழம்புக்கெலாம் நீங்கள் செய்யும்போது. கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் மட்டன் மசாலா சேர்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே கறி குழம்பு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா கூட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதுக்காகவே நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வேக விட்டுடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகும். இப்போ பாருங்கள், நல்ல மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி அளவுக்கு தேங்காவும் 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஊற வச்சு சேர்த்து இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட முந்திரி பருப்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காவும் கசகசா மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நமக்கு நல்லா கொதிச்சு வரும்போது தேங்காவும் கசகசாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காகி வரும். அதனால எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அதில் 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. எந்த அளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சு வருதோ அந்த அளவுக்கு குழம்பும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் போடாமல் கொஞ்சம் இடம் விட்டு போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு எவ்வளோ பத்துமோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 7லேருந்து 8 முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ முட்டை சேர்த்து விட்ட உடனே கரண்டி போட்டு நீங்கள் கலக்கிற வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. இப்போ இதில் கூட கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுருங்க. இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க முட்டையை. ரொம்ப நேரமும் வேக வைக்க வேண்டாம்.
இப்போ ஒரு 3-4 நிமிஷம் கழித்து நல்லா நமக்கு முட்டை கரெக்டாக வெந்து வந்திருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் வேக விட்டாலும் முட்டை ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 20 நிமிஷம் தான் ஆச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.